அனைவருக்கும் இனிய மாலை நிறுத்த வாழ்த்துக்கள் வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை நாங்கள்லாம் தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்து அந்தளவுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்ருக்குறீங்க ஏதாவது சூடாது செய்திகள் இருக்கும் ஒன்று ஒன்று அதெல்லாம் வாய் மூடிக்கணுன்னு அப்படின்னு மேலே ஒன்றும் பேசக்கூடாது இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரசா சார் பிரகாஷ் அவர்கள் தான் என்ன வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன அழைச்சிருந்தாங்க அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து அப்போ சொன்னார் எனக்கு ஒரு படம் எடுத்திருக்காரு அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டறன்னா இல்லை வார்த்தையை மறுக்க முடியாமல் நான் அங்கே வந்தேன் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா ஸ்ரீகாந்த் தேவா எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் சம்பந்திகள் சம்மந்திகள்னால் அவங்க வீடு எங்கள் வீடு சம்பந்தப்பட்ட ஃபேமிலி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் டியூன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நல்லா மனசு துற மாதிரி இருந்தது ரொம்ப நன்றி அதில் என்னென்ன இந்த ஒரு சின்ன நான் வந்தால் போகிறது இல்லை ஏன்னா வந்து பத்திரிகையை பார்த்தேன் அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடல ரெண்டு அறிவிப்பு வந்தது ரெண்டு அறிவிப்பு இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும் பிஆர்ஓ யாரும் தயவு செய்து மடைக்குவாங்க இந்த பிஆர்ஓ யார் எங்க வாங்க வாங்க பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் நாள் ஏன் வந்து நீங்க இன்விடேஷன்ல இசை ஸ்ரீகாந்த் தேவன் போடல டிசைனர் போடல மறந்துட்டார் சார் டிசைனர் போன செக் பண்ண வேண்டியது யாரு வாங்க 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 செக் பண்ண வேண்டியது யாரு செக் பண்ண வேண்டியது டைரக்டர் மறந்துட்டார் டைரக்டர் சார் வாங்க டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ் நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன் ஏன்னா எங்க மரியாதை நாங்கள் விட்டு வர மாட்டோம் நாங்கள் விட மாட்டோம் எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாம விட்டீங்க சாரி ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது அப்போ என்ன சார் இல்ல தமிழ் தெரியல இறக்கரட தெரியுது இல்ல இல்ல நிச்சயமா இந்த நிகழ்ச்சி அடுத்தவருக்கு முக்கியமான ஹீரோனா அது வந்து ஸ்ரீகாந்த் தான் அவருடைய பாடல்கள்னா இந்த படம் உருவாயிருக்கு அவர் பேட நீங்க போடாம விட்டது எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு சாரி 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 கேட்டுக்கிறேன் ஓகே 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 இத இத நீங்க பேட்டில சொல்லுங்க பயிறு விட்டுட்டோம் அதனால தயவு செய்து மன்னிச்சுங்கன்னு சொல்லி சொல்லிடுங்க தமிழ்ல தமிழ்ல போட்டுருக்கு தமிழ்ல போட்டுருக்கு கன்னடத்துல போட்டா எங்களுக்கு தெரியாது ஓகே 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 இல்ல எங்க பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா ஒரு இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லலாம் இல்லையா ஆர் சுந்தரராஜன் வந்தாரு சொந்தட்டு சரி அவர் நல்லா பேசுவார் சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்து போயிட்டாரு குற்றம் தவிரனு குற்றமாக குற்றமா என்னன்னு தெரியல எனக்கு என்ன பார்த்துட்டு அப்ப நான் குற்றமா என்ன இப்படி சொல்றீங்க வேறரசு ஓகே ஓகே இல்லை ரொம்ப நெருங்க நண்பர்கள் எனக்கு பேரரசனுடைய அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதேமாதிரி ராஜகுமாரன் அவர்கள் எல்லாருமே எல்லாரு பற்றி சொல்கிறது தான் அவரோட அரவிந்த் ராஜா அவர்கள் இவங்க ரொம்ப ரொம்ப திக்க சண்டை நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது இப்போ நான் கூட தான் கோழி கூதுன்னு படம் எடுத்தேன் கோழி கூதுன்னு படம் எடுத்தேன் கரகட்டக்காரன் எடுத்தேன் சின்னவர்னு எடுத்தேன் ஒரு பதி இருபது ரெண்டு படம் வரைக்கும் டேரெக்ட் பண்ணிருக்கேன் இப்போ ஏன் சும்மா இருக்கான் அப்படின்னா பிள்ளைங்கள்ட பொறுப்போல் பிடிச்சிட்டோம் அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்க சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்கிறது இல்லை அதனால தான் அவங்க படம் நல்லாயிருக்கு இல்லைடா நம்மளுக்கு கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட்டும் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது அவங்கவுங்க அறிவினால அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச்சிறப்பாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நினைக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வரும்போது ஒன்று மனசில் என்ன தோணுன்னா ஒரு சென்டிமெண்ட் செய்து ஒன்று போட்டுக்கலாம் நம்ம இதில் போடுறோம் யூடியூப்பில் போடுறோம் சீன்ஸு அது மாதிரி ஒரு சின்ன அவங்க ரீர் காணும் கூட இப்படி பண்ணிட்டேன் என்ன ஒரு அது அதோட கட் பண்ணிடு அப்புறம் காமெடி சரி வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னேன் எங்கடா இன்னொன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களே ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீன்ஸ் போட்டுருக்கீங்க பாட்டில் எல்லாம் குதிக்க செய்வாங்க அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரே அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா இருக்கு தோன்றதில் கண்ணாபின்னு நான் சொல்லி தான் தருவேன் என்ன இல்லை வெறும் பாடல்களில் பார்க்குறோம் அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன் இல்ல சொல்லி இந்த மாதிரி போட சொல்லி டைரக்டர் டைரக்டர்கள் கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும் குழந்தை ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறது நல்ல லிப் மூமெண்ட்லாம் ரொம்ப நல்லா பண்றது ரொம்ப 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 நல்ல சின்ன குழந்தை அவ்வளவு அருமையா பண்ற வேற யார பத்தி பேச ஆரத்தியா ஆரத்தியா ஐயோ அது அழகாக இருக்காங்க நம்ம நம்ம நல்லா அழகாக இருக்காங்க படத்துலேயும் நல்லா அழகாக இருந்தாங்க நம்ம நம்ம இல்லை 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 ஹீரோயின் தாங்க நீங்கள் நான் சொல்கிறேன் நான் வந்து என்ன ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க நல்லா பேசுனாங்க நல்லா நிறைய படம் பண்ணியிருக்காங்க நமக்கு இன்றைக்கி ஒரு மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்து அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க இது பண்ணாங்க நல்லா வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள் சும்மா ஜாலிக்காக அதெல்லாம் பேசுகிறேன் ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கிறீங்க பாட்டில் தான் பார்த்தோம் சீன்ல பார்த்து தான் நாங்கள் மார்க் போடுவோம் அதுக்கு தான் இந்த சீன்லாம் போட்டு உங்க நீங்கள் நடிச்ச ஒரு சென்டிமெண்ட் சீனு ஒரு ஃபைட் சீன் அப்படின்னு போட்டுக்கலாம் ஓகே எதுவாக இருந்தாலும் இதை குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது இதை வந்து ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறது காரணம் மஞ்சஷ்டத்தை சுவாமிகள் அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சே என்னை வந்து கௌரவப்படுத்துறாங்க ஊரில் அவங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்க உள்ள நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க வச்சாங்க நல்ல விருதுகள் எல்லாம் போட்டு நல்லா கவனிச்சாங்க அங்கேருந்து முகாம்பிக்கெல்லாம் போறதுக்கு அருமையான வழிகள் பண்ணாங்க இன்றைக்கு பார்த்தா அவரோட சுவாமிஜியாக இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் நினைச்சு பாக்குறேன் ஃபுல்லாக சினிமா ஆட்களில் அத்தனை பேரும் அவருக்கு வழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப தோஸ்து தினத்தினம் பேசிக்கோன்னாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு அது சமாச்சாரம் படத்தை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை நிச்சயமாக வெளி வரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது நிச்சயமாக ரெக்கார்டிங் பண்ணுவாங்க சாங்கிலே நம்ம ரெண்டு தொழில் குதித்தோம் அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்களின் பொறுப்பு அதில் இருக்கிற நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது சொந்தம் சொந்தம்லாம் இருக்குன்னு போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இவ்வளவு முன்னால் நான் பேசுறதுக்கு காரணம் என்னென்னா நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்குது இல்லைங்களா அது நாவல் ஒரு தாண்டி அங்கே தான் என்னோடய வீடு அதுக்கு முன்னால் ஒரு தோஹா பேங்க்கு சிஇஓட வீட்டு பர்த்டே ஒன்று அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போகணும் அப்படிங்கிறனால நான் அங்கேருந்து போகிறதுக்கே ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகிடும் அதுக்காக தான் கொஞ்சம் முன்னால் பேசிட்டு போகிறேன் என்ன தான் பேச போகிறேன் அவ்வளோதான் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட பேர் கட்டுறலாம் உங்கள் பேர் என்ன உங்கள் பேர் என்ன சார் தாடி ஆ செல்லில் அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறேன் நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்க உங்க பேர் உங்கள் பேர் சொல்லு ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க நாங்கள் கடமை போட்டுருக்கோம் இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம் ஆக எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வச்சுருக்கு பார்த்தீங்களா இத்தனை பேர் கண்ணா போடிகார் பையன் சந்திராயன் அவர்கள் போடி எங்க ஊரு பக்கத்து ஊரு பழைய பண்ணபுரம் சின்னத்தாய் பெத்த மகன் புச்சை முத்து ஏரிய பக்கத்து பக்கத்து ஊர் நாங்கள்லாம் வந்து அவரை உயரத்தை பார்க்கறோம் நல்லா இருக்கா ஆனா இதுல வந்து என்ன என்ன குடும்பமா இல்ல இல்ல அது இல்லை இதுமா நீங்க ஒரு இந்த கூரிலேருந்து தப்பிச்சு ஓடி வந்தீங்களா ஒரு ஒரு ஷோவில் பிக் பாஸ் என்ன அவ்வளோ பையன் என்ன ஏறி ஓடுற அளவுக்கு உங்களை ஆளு போட்டு அடிச்சிட்டாங்களா அது பெரிய கதை அதெல்லாம் சொல்லிடுமா சொல்லிடு என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அடுத்து வந்து தப்பு தப்பிச்சு ஓட பார்க்கறது கரெக்டாக பிடிச்சிட்டாங்க ஆளை பிடிச்சிட்டாங்க இங்க போறா என்ன அது மாதிரி அது நிஜமாக உள்ள நிறைய சோதனை மேல் சோதனை போதும் போடா சாமி என்று நல்லா வாங்க நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்கள் எல்லாமே வேறு குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும் எல்லாரும் அவர்கள் வேலையை சிறப்பாக செய்திருக்கிறீர்கள் அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வேற என்ன வேணும் ஒரு நோயும் தீண்டாமல் அனை போடு தாயே நதி காய நேராமல் நீரூற்று தாயே நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே என் வளமான தாயே பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே ரசிப்பவர்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே இசை பாட்டு என்றும் இனிப்பாக்கு தாயே மலர் போல மலர்கின்ற மன்னம் வேண்டும் தாயே பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே வரம் தரும் அந்த வணங்கினோ முந்தைய என்று வாழ்த்து அனைவரும் நல்லா இருக்கணும் கேட்டு எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா இப்போது அகில உலகமெல்லாம் இசை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிருப்பேன் என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம் அதுக்கு தான் அவர் முன்னால இந்த வயசுல நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன் அதனால் பார்த்துக்க பார்த்துக்க பார்த்துக்கோ ஓகே அப்பாவுக்கு அப்பா பேர் போட்டுருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி சந்திப்பேன்ற ஒரு உற்சாகத்திலருந்தேன் அதனால் வீட்டுக்கு வந்து பார்க்கணும் ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் வீட்டில் வந்து சந்திக்கிறேன் நன்றி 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 சொல்லுங்கண்ணா யாருக்கு? என் பையனுக்கு. ஸ்ட்ரைக்க அந்த கண்ணா இது கூட ஒரு பெரிய சாட்சி வேணும் உங்க மனசுக்கு. ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் அவருடைய குழந்தைக்கு காலேஜுக்காக கட்டுறத அந்த மாதிரி. இது ஒண்ணு தான் உதாரணம். மத்தவங்க எல்லாம் சொல்ல மத்தவங்க இது இதுக்கு பின்னால பெரிய லிஸ்ட் நிஜமா இருக்கும். அப்படி வாழ்ந்தால் நமக்காகவும் வாழ்ந்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார் இதே எண்ணம் தொடரட்டும் வாழட்டும் வந்து குஞ்சுட்டே இருக்கும் கொடுக்க கொடுக்க உங்களை வளர்ந்துட்டே இருக்கும் அப்படித்தான் இருக்கீங்க பார்த்துக்கலாம் அத்தனை பேருக்கும் என்ன நன்றி தெரிஞ்சுக்கல அரவிந்த் சார் ஒரு சாங் எழுதுனா வந்து சார் வந்து சார் வந்து ஓகே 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 அத்தனை பேருக்கும் எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்க தான் இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஆகவே அத்தனை பேருக்கும் என்ன மனமான தான் நன்றியை தெரிந்து கொண்டு மற்றும் ஒரு விழாவில் வேற விழாவில் என்ன பார்க்கலாம் ஸ்ரீராம் ஜி நமஸ்தே நமஸு போட்டுங்க பார்த்து போட்டுங்க ஐயா ஆடியோ ரிலீஸ் சாய் தீனா அவர்களை கழிக்கிறோம்